ஹாய் வீவோஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி அபிராமி பேரில் ஆசிரமம் திறக்கிறதா சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் எல்லார்கிட்டயுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ராஜராஜன் சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம்ப்பா, என் தங்கச்சி பேரில் நீ ஆசிரமம் திறக்க போற அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா? அவ கூட நாங்களாம் சிரித்து பேசி வாழ்றதுக்கு கொடுத்து வைக்கலனாலும் நீ அவ பேரால் ஆசிரமம் திறக்கிறத நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் தான் வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் கட்ட போகிற ஆசிரமத்துக்கு பூமி பூஜை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, உன் குடும்பத்தோட ஒட்டும் உறவும் தேவையில்லைன்னு சொல்லி தானே நான் ஒதுங்கி இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா பேரில் நீ ஆசிரமம் கட்டுவ, அந்த ஆசிரமத்துக்கு நானே வந்து பூமி பூஜை செய்யணுமா? அதெல்லாம் கனவுல கூட நினைக்காது, என்னாலலாம் வர முடியாது. ஃபர்ஸ்ட்டு நீ யாரு, உனக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, நீ எதுக்காக என்னை அதுக்கெல்லாம் கூப்பிடுற அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தி கிட்ட சொல்ல, கார்த்தி வந்து சொல்றாங்க, இல்ல அத்தை நீங்க வந்தே ஆகணும், நீங்க உங்க கையால தான் அந்த பூமி பூஜை பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சந்திரகலா சொல்றாங்க, ஏ உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது, அதான் அவ வரமாட்டேன்னு சொல்றாள், அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப நீங்க தான் வந்து பூமி பூஜை பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் முடியாதுப்ப அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து ரொம்ப எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரேவதி வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. சித்தி அவர் ஒன்றும் உங்ககிட்ட பேசல, எங்க அம்மா கிட்ட தானே கேட்டுட்டு இருக்காங்க, நீங்க எதுக்காக பதில் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க யாரும் பிரச்சனை பண்ணாதீங்க, என்னால அந்த பூமி பூஜைக்கெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்ப சந்திரா வந்து கார்த்தி கிட்ட சொல்றாங்க, ஏ கார்த்தி, நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னு நினைச்சிட்டு கனவு கண்டுட்டு இருக்கியா? அதெல்லாம் கண்டிப்பா நடக்கவே நடக்காது. நீ என்னதான் எங்க அக்கா மனசை மாத்துறதுக்கு நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் அவ வந்து உன்னை சட்டமே பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா போயிடுறாங்க. இந்த சைடு ராஜராஜன் வந்து கார்த்தி கிட்ட சொல்றாங்க, எப்ப கார்த்தி உனக்கு தான் தெரியுமே சாமுண்டீஸ்வரியை பத்தி, அவ எப்படி இந்த பூமி பூஜையெல்லாம் பண்றதுக்கு ஒத்துப்பா, கண்டிப்பா அவெல்லாம் வரவே மாட்டா, ஏற்கனவே உன் மேல அவ சம கோவத்துல இருக்கா, இதுல எப்படி இந்த பூஜைக்கெல்லாம் வருவான்னு நீ நம்புற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, இல்ல மாமா கண்டிப்பா அத்தை வருவாங்க, அவங்கள எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கிட்ட மயில் சொல்றாங்க, சகல நீ சொல்றதை பார்க்கும்போது ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்கேன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, ஆனா நீ இவ்வளோ ஷார்ப்பா சொல்றதை பார்த்தா கண்டிப்பா நீ நினைச்சதை சாதிச்சிருவேன் தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு கார்த்தி, நிச்சயமா நீ அம்மாவை அந்த பூஜைக்கு வர வச்சிருவ, நீ ஏதோ திட்டம் போடுற, அது என்னன்னு என்கிட்ட சொல்ல அப்படிங்கிற மாதிரி ரேவதி கேட்குறாங்க. அப்போ கார்த்தி மயில் ரேவதி இவங்க கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அத்தை நான் கூப்பிட்டா தான் வரமாட்டாங்க, ஆனா இந்த ஊர் மினிஸ்டர் கூப்பிட்டா கண்டிப்பா வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, சூப்பர் கார்த்தி, கண்டிப்பா மினிஸ்டர் கூப்பிட்டாங்கன்னா அம்மா வந்து நோன்னு சொல்லவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து கார்த்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அப்போது சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, என்னக்கா அவன் பாட்டுக்கு பூமி பூஜை பண்ணுறான் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான், இதில் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே போப்பறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு கோவம் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, விடு சந்திரா, அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சந்திராவுக்கு ஒன்றுமே புரியல. என்னது இது, அக்கா எதுக்குமே கோவப்படாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இவன் மனசு என்ன கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கா, இதுக்கு நம்ம கொஞ்சம் கூட இடம் கொடுக்கவே கூடாது, அக்கா மனசை எப்படியாவது மாற்றி கார்த்தி மேலே இருக்கிற வெறுப்பை அதிகமாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து கார்த்தியை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்ன தைரியம் இருந்தா பூமி பூஜை பண்றேன் அது பண்றேன்னு சொல்லிட்டு உன்னையவே அதுக்கு இன்வைட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத சந்திரா விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது நம்ம சந்திராக்கு இதுக்கு மேல நம்ம பேசினோம்னா கண்டிப்பா அக்கா வந்து நம்மள என்ன பண்ணுவானே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. சந்திராக்கு என்ன பண்றதுனே தெரியல, மனசெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு. சரி சிவனாண்டிக்காவது கால் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ சிவனாண்டி வந்து கேட்குறாங்க, என்ன சந்திரா அங்கே என்ன நிலமை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, நீங்கள் எப்போ இந்த ஊருக்கு திருப்பி வருவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, இல்லை சந்திரா ஊர்லேயே உனக்கு தெரியும்ல பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி நேரத்தில் நானும் சித்தியும் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது, கொஞ்ச நாளைக்கு சித்தி வந்து அவங்க சொந்த ஊரில் இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் வந்து நாளைக்கு வரதா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி சொல்கிறாங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, இங்கே என்னெல்லாம் நடக்குது தெரியுமா, அந்த கார்த்தி பையன் அவங்க அம்மா பேரால ஆசிரமம் ஓப்பன் பண்ண போறானா, அதுக்கு சாமுண்டீஸ்வரியை பூமி பூஜை பண்ணுறதுக்கு கூப்பிடுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி சொல்கிறாங்க, அதுக்கு உங்கள் அக்கா என்ன சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, அவள் எப்பயும் போல வரமாட்டேன்னு சொல்கிறான், ஆனால் அவள் என்னமோ மனசு மாறுற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சிவனாண்டியும் சந்திரா கிட்ட சொல்றாங்க, என்ன சந்திரா சொல்ற, உங்க அக்கா அவ்வளோ சீக்கிரம் மனசெல்லாம் மாறக்கூடாது, உங்க அக்கா மனசு மட்டும் மாறிடுச்சுன்னா அவ்வளவு தான், நீயும் அந்த வீட்டில் இருக்க முடியாது, அப்புறம் நம்ம நிலைமை ரொம்பவே மோசமாயிடும், நம்ம நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் அந்த கார்த்தி பையன் மேலே உன் அக்காவுக்கு கொஞ்சம் கூட இறக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து சந்திரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, அதை தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், எது எப்படியோ நானும் என்னால் முடிஞ்ச முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், இப்போ வரைக்கும் அக்கா கிட்ட கார்த்தியை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கார்த்தி மேலே கோவத்தை அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் இதுக்கு மேலே வந்து என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நீங்கள் சீக்கிரம் ஊருக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி கிட்ட சந்திரா பேசிடுறாங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி வந்து மினிஸ்டருக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக பூமி பூஜைக்கு வரணும், எங்கள் அம்மா பேரால நான் ஆசிரமம் ஓப்பன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் மினிஸ்டரும் கண்டிப்பாக கார்த்தி நீ இன்வைட் பண்ணா நான் வராமல் இருப்பேனா அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து மினிஸ்டர் கிட்ட சொல்கிறாங்க, எனக்காக ஒரு ஹெல்ப் மட்டும் உங்களால் பண்ண முடியுமா, நீங்கள் சாமுண்டீஸ்வரி அத்தைக்கு ஃபோன் போட்டு நான் சொல்கிற ஃபங்க்ஷனுக்கு நீ கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் கிட்ட நம்ம கார்த்தி சூப்பராக பிளான் பண்ணி சொல்லிடுறாங்க. அதுபடியே மினிஸ்டரும் சொல்கிறாங்க, இதுதான விஷயம், நீ எதுக்குமே கவலைப்படாத, உன் அத்தை எப்படியாவது அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வர வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மினிஸ்டரும் சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சாமுண்டீஸ்வரி சந்திரா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன மினிஸ்டர் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ மினிஸ்டர் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா சாமுண்டீஸ்வரி, நாங்கள் உங்களை ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணாம ஃபோன் பண்ண, மறக்காம நாளைக்கு காலைல பத்து மணிக்கு நீங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அட்டன் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் சரி சார் நாங்கள் கண்டிப்பாக வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ சந்திரா வந்து கேட்குறாங்க, என்னக்கா யார் ஃபோனில் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, மினிஸ்டர் தான் ஃபோன் பண்ணாரு, நாளைக்கு ஏதோ ஃபங்க்ஷனா அதுக்கு என்னை இன்வைட் பண்ணியிருக்காரு, நம்ம ரெண்டு பேரும் போவோம் சந்திரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரா ரெண்டு பேருக்குமே தெரியாது கார்த்தி அம்மா பேரால் ஓப்பன் பண்ணுற ஆசிரமத்துக்கு தான் அவர் இன்வைட் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. இந்த சைடு காலையில் எல்லாருமே ஆசிரமம் ஓப்பன் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடு பண்ணுறதுக்காக எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரியை கூப்பிட்றாங்க. ஈஸ்வரி கொஞ்சமாவது யோசிச்சுப்பாரு, நாங்கள் உன்னைய ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றோம் வா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நீங்களாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதே எனக்கு பிடிக்கல, இதில் எப்படி நான் வருவேன், நான் உங்களை தடுத்தாலும் நீங்களாம் என் பேச்சு கேட்க போகிறது இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நானும் எதுவுமே சொல்லாமல் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை யாரும் கூப்பிடாதீங்க, நான் வேற வேலை விஷயமா வெளியில் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ராஜராஜன் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, ஏப்பா உன் அத்தைலாம் வருவா, நீ நம்பிக்கை வைக்காதவா, நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு கார்த்தி வந்து மயில் கிட்ட ராஜராஜன் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வேணா பாருங்க கண்டிப்பாக நம்ம செய்கிற பூமி பூஜைக்கு அத்தை வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு மயில் சொல்கிறாங்க, எப்படிப்பா நீ இப்படி ஸ்ட்ராங்காக சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு கார்த்தி சொல்லுவாங்க, நடக்கிறத வெயிட் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம சந்திரா சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேருமே மினிஸ்டர் சொன்ன அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக எல்லாம் கிளம்பி போகிறாங்க. அந்த சைடு நம்ம கார்த்தி ரேவதி எல்லாமே ஆசிரமம் கட்டுறதுக்காக பூமி பூஜைக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு மினிஸ்டர் ஒரு பக்கம் வர, இன்னொரு சைடு நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரா ரெண்டு பேருமே வந்துட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து சொல்றாங்க, இது யாரோட ஃபங்க்ஷனுக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எனக்கே தெரியல சந்திராவா, உள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க வராங்க. உள்ள பார்த்தா நம்ம கார்த்தி ரேவதி எல்லாமே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ மயில் வந்து கார்த்தி கிட்ட சொல்றாங்க, என்னப்பா அத்தி இந்த ஃபங்க்ஷனுக்கு வர வச்சுட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நான் தான் சொன்னேன்ல எனக்கு தெரியும் யாரு கூப்பிட்டா அத்தை வருவாங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் மினிஸ்டர் வச்சு அத்தை ஏன் இங்கே வர வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லாருமே பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. சந்திராக்கு அதுக்கு மேல என்னக்கா இவனோட ஃபங்க்ஷனுக்கு போய் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எனக்கே தெரியல சந்திரா, இவனோட ஃபங்க்ஷன் தெரிஞ்சிருந்தா நான் நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ மினிஸ்டர் வந்து சாமுண்டீஸ்வரியா வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட இந்த சைடு சந்திரா வந்து சொல்றாங்க, அக்காக்கா வாக்கா இப்படியே திரும்பி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சந்திரா இப்போ நம்மளால திருப்பி போக முடியாது, மினிஸ்டர் தப்பா நினைச்சுப்பாரு, வேற வழி இல்லை, நம்ம அவருக்காண்டி ஓரமா இங்கே நிப்போம் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரா கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி வந்து பூமி பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் கிட்ட சொல்ல அப்போ மினிஸ்டர் வந்து சொல்றாங்க, ஏப்பா மொத மொத நீ வந்து உங்க அம்மா பேர்ல ஆசிரமம் கட்ட போற, என் கையால நீ ஸ்டார்ட் பண்றதுக்கு உன் அத்தை சாமுண்டீஸ்வரி கையால நீ ஸ்டார்ட் பண்ணனா கண்டிப்பா ஓஹோன்னு இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட கார்த்தியும் சாமுண்டீஸ்வரி தான் கூப்பிடுறாங்க, அத்தை நீங்களே வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மினிஸ்டர் சொல்றாங்க, என்னம்மா இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க, வாங்க வந்து ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது வேற வழி இல்லாம மினிஸ்டரோட பேச்சு கேட்ட நம்ம சாமுண்டீஸ்வரியும் அவங்க கையாலேயே பூமி பூஜையை ஸ்டார்ட் பண்றாங்க. இதை பார்த்ததுமே நம்ம ராஜராஜன் மயில் ரேவதி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கார்த்தி யாரு சொன்னதை எப்படி சாதிச்சுட்டான் பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த சைடு சந்திரகலாவை சொல்லவே வேணாம், என்னது இது, நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குது, இந்த கார்த்தி சரியான புத்திசாலியா இருப்பான் போல, எப்படியெல்லாம் காயை நகர்த்தி அக்காவை இங்க வர வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த சைடு பூமி பூஜைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கார்த்தி வந்து சந்திரா கிட்ட சொல்றாங்க, நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இன்னும் கொஞ்ச நாள் தான், கூடிய சீக்கிரம் உங்க அக்கா உங்களை வீட்டை விட்டு அடிச்சு துரத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி சந்திரா கிட்ட நம்ம கார்த்தி மயில் சொல்லி பேர் பேத்திக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.